சஷன் ஸ்கூலில் பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங் போயிட்டு வர்ற வழியில் அந்த அரச்சலூர் தாண்டி தலவுமலை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாகமலை குமரன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்னு புதுசாக ஆரம்பிச்சிருந்தாங்க. கரெக்டாக அந்த தலவுமலை வாய்க்காலை தாண்டினோடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் ஃபஸ்ட்டே இருக்குது. போகும்போது பார்த்தா தெரியவே தெரியாது, அந்த அளவுக்கு மறைச்சி வேறு இருக்குது. சரி 2-3 மாதம் ஆயிடுச்சு போல இருக்குது ஸ்டார்ட் பண்ணி, நம்ம இன்றைக்கி தான் போனோம், என்னதான் இருக்குதுன்னு பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அங்கே போய் பார்த்தா இன்ஸ்டா பேஜில் கூட நம்ம தேடி கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நல்ல யூனிக்கான ப்ராடக்ட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு. நம்ம ஊர் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் நார்மலாக விற்கிற அந்த ஷாம்பு, சோப்பு, சேமியா, ரவை அதை தவிர வந்துட்டு புதுசு புதுசாக வேறு எதுவுமே இருக்காது. ஆனால் இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா செராமிக்லாம் அவ்வளோ ப்ராடக்ட்ஸ் இருந்துச்சு, கிளாஸ்லாம் அவ்வளோ ப்ராடக்ட்ஸு, காஸ்மெட்டிக்ஸ்லாம் அவ்வளோ ப்ராடக்ட்ஸு, பிளாஸ்டிக்லாம் அவ்வளோ, அந்த மாதிரி டாய்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா விதவிதமாக வச்சுருந்தாங்க. நம்ம ஊரில் இந்த மாதிரி கடையை வந்துட்டு கூகுளில் போட்டால் கூட சர்ச் பண்ணி எடுக்க முடியாது. எனக்கு அந்த கடைக்கு போனதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அடாடாடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்துட்டு சும்மா சுற்றியாவது பார்த்துட்டு போவோம், என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு போவோம்னு சொல்லிட்டு கீழே ஒரு ஃப்ளோரு மேலே ஒரு ஃப்ளோர் இருக்குது, எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு நமக்கு என்ன தேவையோ அதை எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கிஃப்ட் ஐட்டம்ஸ் கூட நல்லா வெரைட்டி வெரைட்டியாக யூனிக் கலெக்ஷன்ஸ்லாம் அவ்வளோ இருந்துச்சு. பார்க்க பார்க்க வந்துட்டு ஆசையாக தான் இருந்துச்சு. பிறந்த குழந்தைக்கு கைக்கு க்ளவுஸு, காலுக்கு க்ளவுஸுன்னு சொல்லிட்டு அந்த பிறந்த குழந்தைக்கு என்ன தேவையோ அதுலேருந்து பெரியவங்க வரைக்கும் என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே இருந்துச்சு. வீட்டுக்கு தேவைப்படுற மாப்பு, சீமாறு, டாய்ஸில் நிறையா இருந்துச்சு. சோப்லேயும் நிறையா, ஷாம்பு, பிஸ்கட்டு, அந்த மாதிரி நம்ம எப்படி நார்மலாக வந்துட்டு மைதா பிஸ்கட் தான் எல்லா பக்கமும் கிடைக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கோதுமை பிஸ்கட், ராகி பிஸ்கட் அந்த மாதிரி இருந்தது. சிவப்பரிசி, கருப்பரிசி எல்லாம் வந்துட்டு நார்மலாக எப்பயும் போல் இருந்துச்சு. கீழே இருக்கிற மளிகை சாமான்லேயே வந்துட்டு நம்ம மற்ற டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் பார்க்காத அளவுக்கு இங்கே வந்து நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. புதுசு புதுசாக கலெக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அது தவிர மேலே இருக்கிற ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த plastic cosmetics item, toys, gift items, chappal, shoe அது எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் கிளாஸு, செராமிக்னு அந்த பொருளும் இருந்துச்சு. கிச்சனுக்கு தேவைப்படுறது எல்லாமே இருந்துச்சு. அது போக கிராமத்து சூப்புன்னு சொல்லிட்டு அந்த நாவல் பழ விதையில சூப்பு, காளான் சூப்பு, அந்த மாதிரி கீரை சூப்பு அது எல்லாமே இருந்துச்சு. ஸோ நமக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் வந்துட்டு அள்ளி போட்டுக்கிட்டு வந்தாச்சு. நான் வாங்குறத பார்த்துட்டு சஷ்வின் வேறு அவனுக்கு தேவைப்படுற ரஃப் நோட்டு, ஸ்டேஷ்னரி அது இதுன்னு சொல்லிட்டு அவனும் 2-3 வாங்கிக்கிட்டான். வாங்கினதோடு விடாமல் வெளியில் பார்த்தீங்கன்னா சூப் அவங்களே போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி அதையும் வந்து டேஸ்ட் பண்ணிட்டு போயிடுவோன்னு சொல்லிட்டு அதுலேயும் வந்துட்டு ஒரு பவுல் வாங்கி 2 பேரும் ஆளுக்கு பாதியாக ஷேர் பண்ணி குடிச்சிட்டு வந்துட்டோம். நானும் பார்த்தீங்கன்னா அந்த சூப்பில் 2 பேக்கெட்டு, அப்புறமா விளக்குறதுக்கு பாத்திரம் விளக்குறதுக்கு தேவைப்படுற சோப்பு, துணி துவைக்க தேவைப்படுற சோப்பு அந்த மாதிரியெல்லாம் வாங்கிட்டு சேமியா, ரவை, உப்பு, பிஸ்கட்டு அது இதுன்னு வாங்கிட்டு, மழை காலம் வேறு வந்துருச்சு, துணி காய வைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா கயிறு வேணும்னு சொல்லிட்டு அதுவும் வாங்கிட்டு, காளான் பாக்கெட்டு, முந்திரி, திராட்சை அதெல்லாம் வாங்கிட்டு நமக்கு இந்த பக்கத்து கடையில் என்னெல்லாம் கிடைக்காதோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ் மட்டும் செலக்ட் பண்ணி வாங்கிட்டு கூடவே வந்துட்டு ஒரு சீமாறு வாங்கிட்டு வந்துட்டோம். 1000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணதுக்கு ஃப்ரீயாக வந்து ஒரு சில்வர் பிளேட்டும் கொடுத்தாங்க. அதையும் கையோடு வாங்கிட்டு வந்தாச்சு.